ஐயா, ஒரு அன்பர் கேட்டிருக்காரு. ஐயா வணக்கம், நான் சென்னையிலிருந்து விஜய் பேசுகிறேன். எனக்கு ஒரு வருஷம் இரவில் தூக்கமே சரியாக வருவதில்லை. இப்போது ஒரு 2 வாரமாக சரியான தூக்கம் இல்லை. இரவில் படுத்தால் திங்கிங், ஓவர் திங்கிங் நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. திங்கிங் வந்தாலும் அது வந்து நம்ம ஃப்ரீயாக விட்டாலும் கூட தூக்கம் என்பது சுத்தமாக வரவில்லை. என்ன செய்கிறதுன்னு தெரியல. காலையிலிருந்து ரொம்ப மந்தமாக இருக்குது, தலைவலிக்குது. நான் எவ்வளவு ட்ரை பண்ணி நாட்டு மருந்துவெல்லாம் சாப்பிட்டு பார்த்தும் ஒன்றும் சரியாகவில்லை ஐயா.
அதாவது தூக்கத்துக்கு ஒரு விதிமுறை என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் தூங்கணும்னே நினச்சி தூங்க முடியாது. தூக்கம் வந்தாலும் சரி வரலனாலும் சரிங்கிற மனநிலையோடு தான் நீங்கள் தூக்கத்துக்கே போகணும். அதுதான் தூக்கத்துக்கான ஒரு அணுகுமுறை. அது தூக்கம் வரலையே அப்படி இப்படின்னு சொன்னால் அந்த எண்ணமே வந்து தூக்கத்தை கெடுத்துரும். அதனால் நீங்கள் தூக்கம் வந்தாலும் ஓகே வரலனாலும் ஓகேங்கிற மனநிலைக்கு போயிருங்க. அதனால் உங்கள் மனநிலையில் இருக்க வேண்டிய தூக்கத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணுற மனநிலை இதுதான், இந்த மனநிலையில் போயிருங்க. பிறகு ரெண்டாவது என்னென்னு சொல்லி சொன்னால், தாட் வேறு திங்கிங் வேறுன்னு சொல்லி நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. அதனால் தாட் வர்றது உங்களை அறியாமல் என்ன வந்தாலும் அது தாட்டு. திங்கிங் வந்து நீங்களாக பண்ணிங்கன்னா திங்கிங். அந்த திங்கிங்கில் மட்டும் நீங்கள் அதை நீங்களாக பண்ணுறதுனால உங்கள் கண்ட்ரோலில் நீங்கள் அதை எடுக்க வேண்டாம். திங்கிங்கை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போகாதுங்க. தாட்டு எத்தனை வந்தாலும் வந்துட்டு போகட்டும். தாட்டு வந்து தூக்கத்துக்கு இடைஞ்சல் கிடையாது. ஏன்னா நமது கனவுங்கிறது கூட தூக்கத்தில் ஏற்படக்கூடிய ஒரு தாட்டு தான். அதனால் தாட் இருக்கும்போது தூங்குற கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் தாட்டு வந்து தூக்கத்துக்கு இடைஞ்சலானதில்லை. ஆனால் திங்கிங் வந்து இடைஞ்சல் பண்ணிடும். ஏன்னா திங்கிங்கில் நீங்கள் இறங்கிட்டீங்கன்னு சொன்னால் அது கொஞ்சம் எனர்ஜியை டெவலப் பண்ணிடும். அதனால் திங்கிங்கை அவாய்ட் பண்ணுங்கள். அப்புறம் ரெண்டாவது என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ நாங்கள் வீடியோஸ் போட்டிருக்கிறோம். வீடியோஸில் வந்து ஒரு பிராணாயாம பயிற்சி ஒன்று கொடுக்குறோம். அந்த பிராணாயாம பயிற்சியை வந்து அதனுடைய விதிமுறைகளை பின்பற்றி நீங்கள் பின்பற்றினீங்கன்னு சொன்னால் தூக்கம் ரொம்ப சர்வசாதாரணமாக வரும். நம்ம இந்த சுவாசம் வந்து அது வந்து அந்த பிராணாயாமம் அதில் வந்து உஜ்ஜயி பிராணாயாமான்னு சொல்கிறாங்க. அது உஜ்ஜயி பிராணாயாமம்னா என்னென்னு கூட நீங்கள் பிராணாயாமம் சொல்லிக் கொடுக்குறவங்ககிட்ட கேட்டு கூட நீங்கள் பயிற்சி பண்ணலாம். இல்லைன்னா நம்ம வீடியோஸ்களில் அந்த பிராணாயாமம் தியானத்தை பற்றியெல்லாம் சிலதெல்லாம் சொல்லியிருப்போம். அதில் பிராணாயாமத்துக்கான பயிற்சியை அதில் சொல்லியிருப்போம். அது வந்து என்ன சொன்னால் அந்த உள் நாசிலேருந்து அதை இழுக்கிறது. ஏன்னா அந்த குரட்டை விடுறதே வந்து அந்த உள்நாசிலேருந்து தான் அந்த குரட்டையே வருது. அந்த உள்நாசிலேருந்து அதனால் குரட்டை எந்த பாயிண்ட்லேருந்து குரட்டை வருதோ அதே பாயிண்டில் வச்சே சுவாசம் பண்ணுற மாதிரி ஒரு சுவாச பயிற்சி அதில் இருக்குது. நீங்கள் அந்த பயிற்சி பண்ணும்பொழுதே உங்களுக்கு தூக்கம் நல்லா வரும், உடம்புல நல்லா ஒரு எனர்ஜியெல்லாம் கிடைக்கும். அதனால் நீங்கள் அந்த இதை கொஞ்சம் கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் தூக்கம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு கிடைக்கவே வரவே வராது. அதை நீங்கள் பயன்படுத்துங்க.